மேபி கட்டாயி வந்ததுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை தங்கங்களா, இந்த ஃபோன் தான் பொறுப்பு. இந்த மிளகாயை பார்த்தோன்னே எனக்கு ஆசையாக வந்துருச்சு வீடியோ எடுக்கணுன்ட்டு. அழகாக அங்கே பாருங்கள், அம்மா நீங்கள் கொடுத்தது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஐயோ வானம் பார்த்த மிளகா ரெட் கலரில் என்ன அழகாக இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. அப்புறம் இந்த டபுள் டிலைட்டுன்னு நினைக்கிறேன் இதோட ரோஸு, 7 days rose எல்லாமே நோ பராமரிப்பு, நத்திங். ஆனால் பூத்துட்டு இருக்காங்க, காய்ச்சிட்டு இருக்காங்க. நான் ஜஸ்ட் வந்து பார்க்கணுமே வந்து இது எல்லாத்தையுமே இப்போ பறிக்கணும். அதிகமாகலாம் உரப்பு கிடையாது, இப்போ இது கொஞ்சம் தான் இருக்குது. அநேகமாக இது வினிகரில் போட்டு வைக்கலாம்னு நினைக்கிறேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன பண்ணலாம், ஒரு ஐடியா சொல்லுங்கள். அடுத்து இந்த மிளகா, ஐயோ அப்பா இதை பாருங்க, அம்மா ஏக்கப்பா கடவுளே தகப்பனே, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்கோ எப்படி கொத்து கொத்தா ஆர்கானிக் மிளகா காய்ச்சிருக்குது. டேபிள் ரோஸு சேலுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க தங்கங்களா. இன்றைக்கி வாங்க அந்த தோட்டத்தை காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. அடாடாடாடா கொப்பே வந்துருச்சுப்பா. இது என்னப்பா இவ்வளோ வீக்காக இருக்குதா? அசிஸ்டண்ட் இல்லாமல் வந்தது ஏன் தப்பாக போச்சு இன்னைக்கு. இங்கே பாருங்கள், இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு வந்து மிளகாய் எடுத்துகிட்டு இருப்பாங்க. நான் என் ஹஸ்பண்ட்டை கெஞ்சி கூத்தாடி வர சொன்னேன், அவர் எங்கே கதைச்சிக்கிட்டு இருக்கார் யார் கூடவோ. சரி நம்ம வேலையை நம்ம தான் பார்க்கணுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா அப்படியே அடாடாடா என்ன பண்ணுறது இதை. இவ்வளோ பறிச்சுட்டேன் பாருங்கள். இந்த பச்சை மிளகாய் என்ன பண்ணுறது, இதே வினிகரில் போடலாமா? வா அப்படியே இந்த பச்சை மிளகாய் வாசம் அம்மா அடி வேறு லெவலுங்க, சூப்பராக இருக்குது. இவ்வளோ மிளகா. டேபிள் ரோஸ் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், இவ்வளோ இருக்குது, வெயிலில் தான் இருக்குது, நல்லா இருந்தது தான். எப்படி போய் எப்படி கிடக்கு பாருங்க. இப்படி தான்ப்பா இருக்கும் இந்த சீசனுக்கு, இப்படி தான். இது வந்து மாவு பூச்சி கிடையாது, இந்த இருக்குதுல்ல, இது மாவு பூச்சி கிடையாது, வெள்ளையாக அதில் சும்மா அப்படியே நூலாம்படம் மாதிரி இது பண்ணிட்டு வரும். அந்த பூத்திருந்த அந்த இதுவே இதாகி போய் கிடக்கும். அதுதான் அது வந்து டேபிள் ரோஸில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, டேபிள் ரோஸ் வந்து நான் இப்போ சேல் போடலன்னு, அதுக்கான சீசன் இது இல்லை, அதனால தான் நான் வந்து இது பண்ணவே இல்லை. இப்போ இங்கே இருங்க, இது மட்டும் கொஞ்சம் பறிச்சு கொடுங்களேன், நல்லா இருப்பீங்க ப்ளீஸ்ப்பா.
அம்மா அம்மா
இதை விட்டோம்னா அப்படியே வேணாங்கிறீங்களா? எப்போ வந்து பறிக்கிறது? அப்போ பறிக்கலாம், நடக்கலாம், எடுக்கலாம்.
பறிக்கலாம். ஒரு லைட்டிங் கம்பெனி ஓனர் மிளகா பறிச்சிட்ருக்கேன் காலையிலே வந்து.
ஹலோ, ஊருக்கே தில்லிக்கே ராஜானாலும் வீட்டுக்கு வந்து கூஜா தான், தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்க, அழகாக இருக்குது பாருங்களேன்.
கூஜா இருந்தால் பரவாயில்லையே.
இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன், இவ்வளோ குட்டியா செம்மையாக இருக்குல்ல. அடாடாடாடா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு. ஏ பச்சை ஏன்பா பறிக்கிறீங்க? இதில் பழுத்ததை மட்டும் பறிங்கப்பா.
நான் பறிக்கலை, அது விழுந்துருச்சு.
மா என்னம்மா நீங்கள்,
இது வரேன்
எவ்வளோ இருக்குது, இவ்வளோத்தையும் எப்படி இது பண்ணுறது?
ஷோ சாமி, இங்கே பாருங்க, பக்கத்தில் வந்து பிடிச்சி. ஐயோ, இது என்ன கொத்து கொத்து அப்படி வருது?
அப்படிதான் எனக்கு வந்துச்சு.
மாமா மாமா, இது வானம் பார்த்த மிளகா மேலே தூக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்னா கீழே நோக்கி இதை பறிக்கணும். இந்த இப்படி கீழே நோக்கி பறிக்கணும், அப்படிதான். இங்கே பாருங்க, இப்படி பாருங்க, தூக்கிட்டு இருக்குல்ல. ஒரு நிமிஷம் இருங்க. இந்த இருக்குல்ல, இதை we will try. இப்படி ட்ரை பண்ணுங்க, பரவாயில்ல. இல்லைன்னா நகம் இருந்ததுன்னா வச்சு இப்படி கத்திரிச்சு விடுங்க. இப்படி இப்படி கத்திரிச்சு விடுங்க. என்னங்க
ம்.
பழுத்தோன்னா அதுவே விழுவுமோ? இல்லைன்னா என்ன பண்ணணும்னு தெரியலையே. ஃபோன் வந்துருச்சா? விடுங்க. கெஞ்சி கூத்தாடி கூட்டு வந்தேன் எங்கள் தோட்டத்துக்கு. அங்கே தான் அடினியமும் இதுவும் ஒன்றும் இப்போ சேல் போடல. எதுக்குமா எதுக்குமான்னாரு. ப்ளீஸ் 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 நான் பார்க்கணும் அப்படின்ட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க, அழகாக இருக்குது. கிறிஸ்மஸ் தாத்தா தொப்பி வச்ச மாதிரி. இங்கே பாருங்க. இன்னைக்கு போதும்னு நினைக்கிறேன். போய் என்ன பண்ணலான்னு எங்கள் வீட்டு இவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு செஃப்புக்கிட்ட, அதுக்கப்புறம் இதை பண்ணலாம். அது சில ஐடியா கொடுக்கும். அம்மாடி, இங்கே பாருங்க, ஒரு கொஞ்சம் சின்ன ஒரு செடி தாங்க கொடுத்தாங்க எனக்கு. அது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வரும்னு நான் எதிர்பார்க்கல. ஐயோ ஐயோ ஐயோ, உள்ளே பாருங்க எவ்வளோ இருக்குதுன்னு காய் வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்களேன், தெரியுதுங்களா? செமையாக இருக்குதுல்ல. அம்மா இங்கே பாருங்க எவ்வளோன்ட்டு. ப்ளீஸ் வந்து இதை கொஞ்சம் முட்டு கொடுத்து வைங்கப்பா அப்புறமா. ஆ இப்போ பாருங்க எவ்வளோ காய் வருது, சூப்பராக இருக்குது.
ம்.
எடுத்து பறிச்சுடுமா? அப்படி இவ்வளோ இருக்கே, பறிக்க முடியாதுங்க, டைம் ஆயிடுச்சு உங்களுக்கும். ஆ சரி, கிளம்பலாம். பாய் பாயா.
பாய் பாய்.
சூப்பராக இருக்குது. இதான் தம்ப்நெயில் இன்னைக்கு. சூப்பராக இருக்குது.